வணக்கம் நண்பர்களே. கிட்டத்தட்ட ஒரு 3 மாதமாகவே ஃபிஷிங் போகலை. கொஞ்சம் ஒர்க் பிஸி, அப்புறம் போக முடியாத அளவுக்கு சுச்சுவேஷன்னு வச்சுக்கோங்களேன். அதனால தான் வீடியோ ஒன்றும் எடுக்கலை, போடவும் இல்லை. ரொம்ப நாளைக்கு அப்புறம் இப்போ ஊரில் வந்து கொஞ்சம் மீன் அடிக்க ஆரம்பிச்சிது. அந்த நியூஸ் கேட்டு உடனே நம்ம கிளம்பி போயாச்சு. சரி அப்போ வேட்டையை ஆரம்பிக்கலாம் அப்படின்ட்டு மறுபடியும் தொடங்கியிருக்கு. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா 2 நாள் உள்ள வீடியோ சேர்த்து போட்டிருக்கேன். ஃபஸ்ட் டே ஈவினிங், அப்புறம் வந்து அதுக்கு அடுத்த நாள் ஈவினிங், 2 நாளுமே ஒரு ஒரு மீன் கிடச்சிது. அது ரொம்ப சுவாரஸ்யமாகவே இருந்துச்சு. ரொம்ப நாள் கழித்து போனது ரொம்பவே நல்லா இருந்துச்சு. தொடர்ந்து வீடியோ பாருங்கள். இனிமேல் கண்டிப்பாக தொடர்ந்து வீடியோ போடுவேன். பார்த்து ரொம்ப என்ஜாய் பண்ணுங்க கைஸ்.
ஆமாம், சின்னதான் சின்ன மீன். ஆமாம், இதில் வச்சிடலாம்.
ஏ வாங்குது என்ன
கொஞ்சம் ரொம்ப பொடிசு இல்லை.
அந்த அலையிலேயே கட்டு கட்டிடலாமா?
ஆமாம் ஆமாம் ஆமாம். பாப்பா கிட்ட வரட்டுப்பா. நான் லூர் டேமேஜாக வந்த ஒன்று தான் பார்க்க வேண்டியது. லைட்டாக வாங்குது, ஆனால் அதான்
அதுல ஏற்றிடாது, அது டேமேஜ் ஆயிருக்காது.
கல்லுக்குள்ள நடக்கு. ஐயோ, ஆ
ஏய் உரியுறாங்க. ஏய் கல்லடை கல்லடை.
கல்லடகு. ஆ தூக்கடா தூக்கடா.
ஏய் உரியுறான் மீன் போவாரு.
வருவா வருவா. ஆ தூக்கிடு தூக்கிடு.
இதே மாதிரி தான் அவனும் விட்டாங்க காலையில.
அப்படியா? சார்.
இதில் நான் யூஸ் பண்ணுற ராடு வந்து பார்த்திங்கன்னா மேஜர் கிராஃப்டோட சோல்பரா 10 ஃபீட்டு ஹெவி. ரீல் வந்து பென் ஸ்லாமர் 5500 சைஸ். லூர் வந்து ரப்பலா எக்ஸ்ட்ராப். இது வந்து அதுக்கு அடுத்த நாள் ஈவினிங் வந்து கிடச்ச மீன். அதை விட கொஞ்சம் பெருசாக இருக்கும், ஒரு 7 kg பக்கத்தில் வரும்.
அடிச்சோம் ராஜுபாய். ஆமா பாய், நல்லா உதறதே ஒழுங்கா கொழுவாத மாதிரி இருக்கு. ரொம்ப பெருசு இல்லை,
தலையில கையை நிக்க விட்டியா?
நிறுத்தி தான் விட்டுருக்கேன், பார்ப்போம். நல்லா உதறதே. ஆனா மீனை உடலை நிறுத்திட்டேன். எனக்கு தெரிஞ்சு ஒரு 3-4 கிலோ தான் இருக்குன்னு நினைக்கிறேன். கொஞ்சம் ரிஸ்க் எடுங்கப்பா, ஹெல்ப் பண்ணுங்க கொஞ்சம். அடிச்சோன்னா உடலை அவன் எங்கே போனாலும் பிரச்சனை இல்லை பாய், கிட்ட வந்து பார்த்துக்கலாம். ஆ மண்ணு கொண்டு போயிருமா அதில், அதான் ஈஸி. எப்படி தானே சேஃப்டி. ராஜுபாய் ஒரு வீடியோ எடுப்பா.
நேரா வச்சு திரும்ப சைடா சைடா நேரா
ஆ ஏதாவது ஒன்று.
நேரம் எடுக்க
ரொம்ப சின்னதுதான் மையம் பாருங்க. அங்கே கொண்டு போயிடலாமா அப்படி மெல்ல திரும்புறாம்லே.
இந்த மாதிரி இடங்கள்ல வந்து மீன் அடிக்கிறது, நம்ம அதை பிடிக்கிறது மேட்ரு இல்லை. நமக்கு ரொம்ப கேர்ஃபுல்லாக அதை ஹேண்டில் பண்ணணும்.
திரும்பட்டு பாய், திரும்பட்டு. ஆ திரும்பி வருது வருது.
இப்போ நம்ம ராடை பார்த்துட்ருப்போம், மீனையே கவனிச்சிட்ருப்போம். நடந்து போகிற அந்த பாதையில் இருக்கிற அந்த ராக்ஸ்லாம் பார்க்க மாட்டோம்.
ஆ
மீன் வந்து ரெண்டாவது பட்சம் தான், விட்டால் அடுத்த மீன் கூட பிடிச்சிக்கலாம். விழுந்து கையில் காலில் அடிபட்டுட்டுனா அதுக்கப்புறம் ஒன்றுமே செய்ய முடியாது.
நல்லா கிடக்கு, கரைக்கட்டும்.
ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. எங்கள் ஊரில் ஜெட்டிஸ்லாம் பார்த்திங்கன்னா நீங்கள் பார்த்தாலே தெரியும், ரொம்ப அன்ஈவனாக தான் இருக்கும்.
அங்கே கொண்டு போகணுமா தள்ளி இன்னும்.
நம்ம ரொம்ப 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 கேர்ஃபுல்லாக தான் அதை ஹேண்டில் பண்ணணும். அதனால் பார்த்துக்கோங்க கைஸ்.
ஆ பாய் தூக்குங்க. ஆ போங்க பாய். ஒன்று ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், இல்லைங்க இல்லைங்க இல்லைங்க, ஒன்றும் இல்லை. இந்த அலைக்கு கொஞ்சம் மேலே தூக்கிட்டு வரட்டா? ஆ நான் பாருங்க மேலே வந்துட்டு பாருங்க. அவ்வளோதான் அவ்வளோதான், இனி பிரச்சனை இல்லை. வராது பாய், அலை அடிக்காது. ஆ தூக்குங்க.
ஒரு 4 கிலோ அந்த சைஸ் தான் பாய். ராக்கில் விழுந்துருச்சு. விட்றாங்க விட்றாங்க. நீங்கள் கையை விடுங்க, கையை விட்டுட்டு பிடிங்க பாப்பா. அதில் மாற்றி பிடிங்க இந்த கையை வச்சு. அதை விடுங்க லைனை. ஐயோ, நூறு நாளாக போச்சு பாய். பாய் விட்டுறாங்க. நூல் மாட்டலன்னா தண்ணி பட்டிருக்காது. என்ன பாய்? முதல் மீனை
இதோட இந்த வீடியோ வந்து முடிவுக்கு வருது கைஸ். இனிமேல் வந்து கண்டினியூஸாக மேக்ஸிமம் வீடியோ போட ட்ரை பண்ணுறேன். இந்த 2 மாதம் கேப் விழுந்தது எனக்கே லைட்டாக ஒரு மாதிரி தான் இருந்துச்சு. எல்லாருமே கேட்டீங்க என்னாச்சு ப்ரோ வீடியோ போடல போடலன்னு. கொஞ்சம் பிஸியாகி போச்சு ஒர்க்கில், அதனால தான் போடல. இனிமேல் கண்டிப்பாக பதிவாக போட ட்ரை பண்ணுறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம் கைஸ்.